தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை சிங்கப்பூர் ஏலிம் எழுப்புதல் ஊழியங்கள் சார்பிலே உங்கள் அனைவரையும் நானும் பாஸ்டர் ஷீலா டேனியல், பாஸ்டர் கிறிஸ்டு ஒலிவியா அன்போடு கூட வாழ்த்து வரவேற்கிறோம். இந்த பரிசுத்த வாழ்வு தொடர் போதனையிலே இன்றைய தினத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, பரிசுத்தம் என்றால் வேறு பிரிக்கப்பட்ட, separated from sin, separated from worldly things, உலக வாழ்க்கையிலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. அதைத்தான் 1 பேதுரு 2வது அதிகாரம் 9வது வசனத்திலே பார்த்தால், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிக ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமுமாய் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. தெளிவா இந்த 1 பேதுரு 2வது அதிகாரம் வசனம் 9 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. You are a chosen people, royal priesthood. நம்மெல்லாம் தேவனுக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்த ஜாதி, ராஜரிக ஆசாரிய கூட்டமாக நாம் இருக்கிறோம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்படி என்றால் ஒருவர் ரட்சிக்கப்பட்ட பின் அவருக்குள் பாவத்தின் மேல் ஆசை வருமா என்று கேள்விகள் நமக்கு எழும்பலாம். வேதவசனம் என்ன சொல்கிறது? First John chapter 3 verse 6, 1 யோவான் 3வது அதிகாரம் 6வது வசனத்திலே, அவரில் நிலைத்திருக்கிறவன் எவனும் பாவம் செய்வதில்லை. தேவனுக்குள் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்வதில்லை என்று வேதவசனம் சொல்கிறது. No one who abides in him keeps on sinning. தேவனிலே கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைத்திருப்பவனில் தேவாவியை பெற்றவன் பாவத்துக்குள் நிலைத்திரான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. First John chapter 3 verse 9, 1 யோவான் 3வது அதிகாரம் வசனம் 9 தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்க, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். அப்ப தேவனால் நீங்க பிறந்திருக்கணும். இயேசு ஆண்டவர் நீங்க தேர்ந்தெடுப்புல அவர் உங்களுக்குள்ளாக நிலைத்திருக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால் தான் அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்யான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் committing sin is possibility, not necessity. புரியுங்களா? அது அறியாமல் விழுந்திருக்கலாம், ஆனால் அதிலே நீங்க விழுந்திருக்க கூடாது. அது கட்டாயமாக அல்ல பாவத்திலே நீங்க விழுவது. புரியுங்களா தேவனுடைய பிள்ளைகளே? அதனால் தான் தேவனின் அவருக்குள் நிலைத்திருக்கிறவன் பாவம் செய்யான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை சின்ன ஒரு உவமையோடு உங்களுக்கு சொன்னா நன்றாக புரியும். பாருங்க, இரண்டு நண்பர்கள் நல்லா அப்படி பாருங்க, அக்கினி வெயில் நல்லா அடிக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் ரெண்டு நண்பர்கள் ரோட்ல பேசி கொண்டு போறாங்க. அங்க ஒரு சிறிய பாலம் இருக்கிறது. அந்த பாலத்தை ரெண்டு பேரும் பேசி கொண்டிருக்கின்ற பொழுது அது ஒரு ஒன்வே பாலம். எதிர்த்தாப்புல பண்ணி சிறு ஒரு பெரிய லாரி வந்து கொண்டு இருக்கிறது. இரண்டு நண்பர்களும் பாலத்தினுடைய சென்டர் அந்த பிரிட்ஜோட சென்டர்ல போயிட்டாங்க. பாலத்தின் நடுவில் போகின்ற பொழுது எதிர்த்தாப்புல லாரி வருகிறது. இவர்கள் ஒதுங்கவில்லை என்றால் இந்த லாரி இவர்களை என்ன செய்து அடித்து இவர்களை என்ன செய்துவிடும், இவர்கள் மேல் மோதி இவர்களை என்ன வந்து பெரிய விபத்தை உண்டாக்கிவிடும். அதனால இந்த இரண்டு நண்பர்களும் லாரி வந்து விட்டது, நான் பின்னால் திரும்ப முடியாது, என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் யோசித்து திடீரென்று அந்த பாலம் கீழே ஒரு பெரிய ஆறு போகிறது, ஒரு சாக்கடை ஆறு போகிறது. உடனே இரண்டு பேரும் அதில் என்ன செய்தாங்க, குதித்து விட்டார்கள். குதித்து தன்னுடைய ஜீவனை தப்பித்து விட்டார்கள். குதித்து இப்ப என்ன செய்யறாங்க, அந்த சாக்கடை ஆறிலே உள்ளே விழுந்து விட்டார்கள். பார்த்தீங்கன்னாக்க மேலே நல்லா கொளுத்தும் வெயில், அக்கினி நட்சத்திரம், கீழே பயங்கரமான சாக்கடையான நீர். இரண்டு பேர் கீழே விழுந்து விட்டார்கள். அந்த இரண்டு நண்பர்கள் யாரு? ஒன்று ஆடு, புரியுங்களா, கோட், இன்னொன்று பிக், அதாவது பன்றி. இரண்டு பேர் என்ன செஞ்சாங்க பார்த்தீங்கன்னாக்கா, சாக்கடையில் விழுந்த உடனே உடனே இந்த ஆடு என்ன செய்தது, சாக்கடை நாற்றம் பயங்கரமா இருக்கிறதுனால அப்படியே அது கரைக்கு வந்து மேலே ஏறி தன்னை உதறி சரிபடுத்தி கீழே இருக்கிற தன்னுடைய நண்பரை கூப்பிடுகிறது. அந்த பன்றி நண்பரை. அது என்ன சொல்கிறது, ஹலோ நண்பரே, இந்த கொளுத்து வெயிலுக்கு எனக்கு நல்ல ஏசியாக குளுகுளுன்னு இருக்கு, நான் வரவில்லை என நீ போ அப்படின்னு சொல்லிவிடுகிறது. அவருடைய அழைப்பை தட்டி கழிக்க வருகிறது. புரியுங்களா? அதே போல ஒரு விசுவாசியானவன் அறியாமல் பாவத்தில் விழுந்து விட்டால் மீண்டும் எழுந்து வந்து தன்னை சரிபடித்துக் கொண்டு உதறி அழுக்கையெல்லாம் கழுவி மீண்டும் தன்னுடைய பயணத்தை நோக்கி, உன்னதரை நோக்கி, இலக்கை நோக்கி செல்வான். ஆனால் பாவியோ அந்த சாக்கடையில் விழுந்து அதிலேயே கிடப்பான். ஹல்லேலூயா. அதனால் தான் என வேதவசனம் சொல்லுகிறது, அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்யான். தேவனுக்குள் நிலைத்திருக்கிறவன் பாவத்தில் அறியாமல் விழுந்தாலும் அவன் என்ன செய்கிறான், அவன் தன்னை சரிபடுத்திக் கொண்டு அவரை நோக்கி ஓடுகிறான். ஆனால் அவர் அறியாத அவிசுவாசியானவனோ அந்த சாக்கடையிலே அவன் நிலைத்திருப்பதனாலே அதை விட்டு அவன் வெளியே வருவதற்கு அவனுக்கு விருப்பம் இல்லை. ஹல்லேலூயா. அதனால் தான் வேதம் சொல்கிறது, அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்யான், தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் இருக்கிறது என்று வேதவசனம் சொல்கிறது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு விசுவாசி பாவத்தில் விழுந்தா அவன் துள்ளுவான், துடிப்பான், இந்த ஆட்டை போல தன்னை சரிபடித்துக் கொண்டு உன்னதரை நோக்கி, இலக்கை நோக்கி போவான். ஆனால் பாவியோ பாவ சாக்கடையிலே விழுந்து கிடப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கேட்ட இந்த சத்தியத்தின்படி வாழ உதவி செய்யுங்க. தொடர்ந்து உங்களுக்காக போதிக்க இருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார்.